எல்லாருக்கும் வணக்கம். இப்போ புதுசா நம்ம மோடிஜி அறிமுகப்படுத்திருக்க இந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்ல சிப் இருக்கா இல்லையான்றது நிறைய பேருக்கு சந்தேகம், புது புது பொருளை கிளப்பிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு கிடைச்ச இப்போ ஒரு தகவல் படி அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்ல மோடி கி நோட் அப்படின்ட்டு ஆண்ட்ராய்ட் போன்ல இருக்க பிளே ஸ்டோர்ல போயிட்டு மோடி கி நோட் அப்படின்னு டைப் பண்ணி நம்ம அந்த அந்த ஆப்பை பதிவிறக்கம் பண்ணி நம்ம செல்ல இறக்கிட்டு பல நோட்ஸை வச்சு நான் இப்போ அதை பரிசோதனை பண்ணி பார்த்தேன். இப்போ என்கிட்ட ஒரு ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, ஹண்ட்ரட், டூ தௌசண்ட் வச்சிருக்கேன். இப்போ இந்த நோட்ல நம்ம போயிட்டு மோடி கி நோட் அப்படின்ற அந்த பதிவிறக்கம் பண்ண ஆப்ல இருந்து நம்ம அந்த நோட்ஸை ஸ்கேன் பண்ண போறோம். Scan new five hundred or two thousand நோட்ஸ்ன்ட்டு அந்த கிளிக் பிலோ அப்படின்ட்டு ஒரு இந்த இந்த சிம்பிள் காமிக்கும். அதுல இருந்து ஆரம்பிச்சு இப்போ புதுசா வந்திருக்கிற இந்த புதுசா வந்திருக்கிற இந்த தௌசண்ட் நோட்டெல்லாம் இல்லாம ரெண்டாயிரம் ரூபா நோட்டும் ஐநூறு ரூபா நோட்டில் அந்த சிப் இருக்கான்றதை பார்க்கறதுக்கு நமக்கு அந்த இப்போ இந்த நோட்டெல்லாம் மறுபடியும் நம்ம ஸ்கேன் பண்றோம். இப்போ இந்த ஒரு ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா, நூறு ரூபாயை பார்க்குறோம். நம்ம பழைய ஆயிரம் ரூபா நோட்டு, இப்போ புதுசாக வந்திருக்கிற ரெண்டாயிரம் நோட்டு. ரெண்டாயிரம் நோட்டு போன உடனே நம்ம மோடிஜி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ பாருங்க, இப்போ திருப்பி நம்ம தௌசண்ட்க்கு வந்தோம்னா அந்த பேச மாட்டேங்கிறாரு. ரெண்டாயிரம் நோட்டுக்கு வந்தோடனே நம்ம மோடிஜி பேச ஆரம்பிக்கிறாரு. இப்போ பாருங்க, இந்த ரெண்டாயிரம் நோட்டுல எல்லாத்துலயும் மோடி பேசுறாரு. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஒவ்வொரு நோட்ஸ்லையும் நம்ம மோடிஜி பேசுறது பேசுற அந்த விஷுவலை பார்த்துட்டேன். நீங்களும் இந்த இந்த ஆப்பை பதிவிறக்கம் பண்ணி உங்க மொபைலில் பாருங்க. அந்த செய்தியை உங்களுக்கு பகிர்றதுக்காக தான் இப்போ நான் வீடியோ ஷூட் பண்றேன். நன்றி, வணக்கம்.